அண்ணே பெட்டிக்கார அண்ணே,
எதை எடிக்கிட்டு பாக்குற?
இல்ல நான் எதையும் தேடிட்டு பாக்கலையேங்க.
என்னம்மா இருக்க இருக்க சிலிண்டரோட சின்னமா போயிருக்கு உயரம்.
என்னங்க நீங்க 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 அண்ணா நீங்க மட்டும் வந்தீங்கன்னா எப்பவுமே சிலிண்டர் சிலிண்டர்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டே இருக்கீங்க.
வேற என்ன பண்ண சொல்ற?
நீங்க சொல்ற பார்த்து எல்லாருமே நான் சிலிண்டர் சிலிண்டர்னு கூப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க.
அப்படியே ஒரு பேர் உண்டாகட்டும்.
எது சிலிண்டர்னா ஒரு நல்ல பேரை வச்சு விடுங்கன்னா சிலிண்டர்லாம் ஒரு நல்ல பேராங்க.
ஆமா, வேற நல்ல பேர் இல்லையா அது?
போங்க, அந்த பேரை எனக்கு பிடிக்கவே இல்லை. ஆமா, ஐயோ அண்ணா நல்லா இருக்கீங்களா அண்ணே?
நான் நல்லா இருக்கிறேன்.
ஆமா நல்லா இருக்கேண்ணே.
நீ எப்படி இருக்கிற? பாக்கல தெரியுது.
ம்
அடி நொறுக்கி எடுக்குது. பேஸ்புக் இன்ஸ்டாகிராம் அது இதுன்னு பார்த்தா உள்ள பூந்து விளையாண்டுக்கிட்டு இருக்குது.
இன்ஸ்டாகிராம்.
ம்,
அப்புறம் விருதக்கார அண்ணன் நல்லா இருக்கீங்களா? ஆமா உன்னை எப்ப வேற என்ன சொல்றது? அண்ணன் ஒண்ணு எவ்வளவு மரியாதை அண்ணன் கூப்பிடுறேன், வெளுத்து விட்டுருவியா? நல்லா இருக்கீங்கல்ல?
பொல்லாத பையில பார்த்துட்டு பழக்க வழக்கம் வச்சுக்கூடாது.
ஐயோ
மாலை போட்டுருக்கான்னு நினைக்கிறியா? பொல்லாத பையன்.
காதுல கேட்க முடியல. அப்புறம் ஆல்ரவுண்ட்கார அண்ணன் நல்லா இருக்கீங்களா அண்ணே? நல்லா இருக்கேண்ணே. நான் உங்களுக்கு அக்காவா?
இந்த பாரு, நீ அன்னைக்கு உனக்கு அக்காங்கிறான் பாரு.
நான் உங்களுக்கு அக்காவா? நல்லா இருக்கா? நான் நன்றி, மிக்க மகிழ்ச்சி. தலைக்கார அண்ணன் நல்லா இருக்கீங்களா?
நேற்று உங்க அப்பா பார்த்துட்டு இருந்தாப்ல நல்ல ஒரு அடி வாங்கினா சொல்லியிருந்தேன்.
அப்புறம் அங்க வீடியோக்கார அண்ணே நல்லா இருக்கீங்களா அண்ணே? ஆமா. அப்புறம் நீங்க நல்லா இருக்கீங்களா அண்ணே? நல்லா உட்காருங்க அண்ணே.
ஏன்
ஐயா ஒரு மீ என்ன இப்படி மாயப்பட்டு இப்படி எல்லாம் பேசாதீங்க. என்கிட்ட நான் பயங்கரமான ஆள். அப்புறம் நான் கோவம் வந்துச்சுன்னா வச்சுக்கோங்க கொல்ல பயங்கர.
நாலு பேர் சேர்ந்து கடிச்சு இங்க பிடிச்சி கடிச்சு போடுன்னு சொல்லு.
ஐயோ முருகா, இந்த பக்கம் காதே கொடுக்க கூடாது போல இருக்குதே. அப்புறம் நீங்க நல்லா இருந்தா நாங்க நல்லா இருக்க முடியும். அக்கா தங்கச்சி அண்ணே உங்ககிட்ட என்ன உங்க வேலையை நீங்க பாருங்க சரிங்களா?
பேசுறதுக்கு இந்தாம்மா, இங்க பாரு, இது காரணம் நீ தான்.
தேவையில்லாம என்கிட்ட பேசாதீங்க.
நாங்க ஏதாவது பேசணுமா? நீ தான் ஆரம்பிச்சு வந்த உடனே இங்கிட்ட பேசு.
இப்ப நான் சொல்றேன், இன்னையிலிருந்து நாங்க நாலு பேரும் உன் வாயில இருக்க மாட்டோம்.
இங்கிட்ட பேசக்கூடாது.
திருவாரூர் தேரு பக்கமாடி திருவிழா உனக்கு வெக்கமாடி,
திருவாரூர் தேரு பக்கமாடி திருவிழா நமக்கே பக்கமாடி
மாமல்லபுரத்தே மின்னவாடா சிலைக்கென்ன சிலையா நிக்கிறேனா, தென்காசி போவோம் வரியா, சிவனகிரி உனக்கு முறையா, மதுரைக்கு போவோம் வரியா, அங்கே மீனாட்சி உனக்கு துணையா.
வரியா அரே வா அரே வா அரே
திருவாரூர் தேரே பக்கம் வாடி.
திருவிழா நமக்கே பக்கமாடி.
திண்டுக்கல்லு போட்டு என்ன விலை, நீ திருடிக்கிட்டு போனா மொத்த விலை. மைசூர் பாக்கு என்ன விலை, நீ கடிச்சு விட்டா கொடுத்து விட்டா குத்தமில்ல. திண்டுக்கல்லு போட்டு என்ன விலை, நீ திருடிக்கிட்டு போனா மொத்த விலை. மைசூர் பாக்கு என்ன விலை, நீ கடிச்சு விட்டா கொடுத்து விட்டா குத்தமில்ல. கோலாறு போய் வரலாமா, வெட்டி தங்கம் பெறலாமா? கோலாறு போய் வரலாமா, வெட்டி தங்கம் பெறலாமா? வெட்டி தங்கம் நமக்கு இருக்கு, என் மேனி அதுல தாயிருக்கு. ஒரு ஊரா போவோமா,
ஊர் ஊரா போவோமா?
ஊர் ஊரா போவோமா, ஊரை சுத்தி பார்ப்போம். அத்தாடி அம்மாடி ஆள விடமா. ஊர் ஊரா போவோமா, ஊரை சுத்தி பார்ப்போமா. அத்தாடி அம்மாடி ஆள விடமா. தூத்துக்குடி முத்து என்ன விலை, நீ வக்கொழிச்சு பாரு ஒத்தையில. தூத்துக்குடி முத்து என்ன விலை, நீ வக்கொழிச்சு பாரு ஒத்தையில. அழகா தூத்துக்குடி லட்டு என்ன விலை, நீ முக்குளிச்சு பாரு ஒத்தையில. அழகாநல்லூர் போவோமா,
ஜல்லிக்கட்டு பாப்போமா,
ஜல்லிக்கட்டு நமக்கு எதுக்கு, கையத்தை கட்டு எங்க இருக்கு. ஊரூரா போவோமா, ஊரை சுத்தி பாப்போமா, ஊர் ஊரா போவோமா, ஊரை சுத்தி பாப்போமா,
ஊரூர போவோமா, ஊரை சுத்தி பாப்போமா, அம்மாடி ஆத்தாடியோ.
ஊர் ஊரா போவோமா, ஊரை சுத்தி பாப்போமா. ஆத்தாடி அம்மாடி ஆள விட்டம்மா. அரேவா
அரே வா அரே வா, திருவாரூர் தேரு பக்கமாடி, திருவிழா நமக்கே பக்கமாடி.
அரேவா, மாமல்லபுரத்து மணவாளா, எதிரில சிலையா நிக்கிறேடா.
இந்த பிள்ளை சிரிக்க விட மாட்டாங்க.
வெடிக்கார அண்ணே என்னமோ
என்னம்மா இப்பதான் இப்பதான் சொன்னேன், நீ தான் இப்படி பேச ஆரம்பிக்க. நான் பேசுனதுக்கு அப்புறம் எப்படி பேசுறேன்னு சொல்றேன்.
இல்லண்ணே, நான் அப்புறம் நான் தனியா பேசிக்கிட்டு இருக்க முடியுமா?
ம், ஏன் அவங்க எல்லாம் ஆளா தெரியலையா?
அவங்க பதில் பேச மாட்டாங்க.
பேசுவா, ஏன் பேச மாட்டா? நீ மட்டும் வாயை கொடுத்து பாரு,
ஏன் அப்படி கிடையாது. இங்க இருங்க, நீங்க அதே சொல்லிட்டே இருக்காதீங்க.
எப்படி பேசுறான்னு பாரு.
அப்படி கிடையாது, அவங்ககிட்ட பேச மாட்டேன் நானு.
ம், டேய் சும்மா இரு, அப்படியே போடு.
சரிம்மா,
மாலை போட்டிருக்கீங்கன்னு பாக்குறேன்.
இல்ல
அடுத்த சீசனுக்கு என்ன பண்ணி இப்படி எல்லாம் பேசி பேசி ஒவ்வொரு பிள்ளைய கிளப்பி விட பாக்குறீங்க.
அதான்
அப்புறமா வீட்டுல உட்காந்துட்டு இருக்க வேண்டியதே.
நான் முதலே சொன்னேன்ல, நாங்க யாரும் பேச மாட்டோம் முதலே சொன்னேன்ல.
ஏங்க பேச மாட்டேன்?
பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க?
என்ன நினைப்பாங்க?
பக்கத்துல நாலு பேரும் அந்த புள்ள வாயிலே இருக்காங்க அப்படின்னு நினைப்பாங்க.
என்ன வாயில இருக்காங்க? நான் தெரியாம தான் கேக்குறேன். என் நாளைக்கு எப்படா முடியும் இருக்கேன் உங்க பேச்செல்லாம் கேட்டாடா முருகா. முதல்ல உங்க பக்கமே தலை வச்சு ஒருத்தி கூட வரமாட்டாங்க அடுத்த சீசனுக்கு. வீட்டுல உட்காந்தே இருங்க.
ஏன்
ஆஹ் நான் தான் முடிவு பண்ணணும். அப்புறம் தனி வராம. ஆமா,
ஏமா அப்படியே அப்படியே பேசுறீங்க இவங்க பூரா?
ஐயோ வாய் காதே அப்படியே புண்ணா போயிடும் அவங்கள்ட்ட பேசாங்கட்ட. ஐயோ உன் வேலைய பாரியா, வந்த வேலைய பாரியா.
அப்படி பேசாத.
ஐயா அவரை அவருக்கு எனக்கு பிடிக்காதுங்க, அவருக்கு எனக்கு பிடிச்சிக்காது.
யாரு
நானும் ஐயோ உங்களை வச்சுக்கிட்டாலும் அப்படித்தான் இருக்கும். கோபக்கார மச்சானும் இல்ல,
கோபக்கார மச்சானும் இல்லை, ஓ மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை.
கோபக்கார மச்சானும் இல்ல, கொடுமை செய்ய மச்சானும் இல்ல. சிரிச்சிடுவார், முறைச்சிடுவார், சிரிச்சிடுவார், முறைச்சிடுவார், சின்ன சின்ன சேட்டை செய்வார். கோபக்கார மச்சானும் இல்ல, எங்க மச்சான் கொடுமை செய்ய மச்சானும் இல்ல. கோபக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் கொடுமை செய்ய மச்சான்.
தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்லை.
தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, ஓ மச்சான் தாறுமாற நடந்ததும் இல்லை.
வாங்கிடுவாய் எங்கிடுவாய் வாங்கிடுவாய் எங்கிடுவாய் தங்கமேன கொம்பிடுவாய். தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்லை. எதிரணிக்கு போனது நான்.
மிஸ் பண்ணிட்டாங்களே.
பதினாறு முழம் ஆடி வந்துட்டேன்.
அதானே எப்படி போய் ஆடியா?
ஆமா, எதிரணிக்கு
இப்படிதான் வீட்டுல கேளு. நீ இருக்கிற மாதிரியே ஆடிக்கிற.
இருக்குதுடா இல்ல ஐயா இருப்பா ஓ வேலைய பாரியா. எதிரணிக்கு போனது நான்.
நீ ஆடுமா? ஏ மச்சான் என்ன மறந்து போனது என்ன?
கோபக்கார மச்சானும்
மச்சான் கொடுமை செய்ய மச்சானும் இல்லை,
போகடாத மச்சான்.
ஓ மச்சான் கொடுமை செய்ய மச்சானும் இல்லை.
லலா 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 லலா.
டியூப் லைட் நூறு, டியூப் லைட் நூறு, டியூப் லைட் நூறு,
ஏய், நீ நல்லா இருப்ப. டக்குனு கொஞ்சம் கீழே இறக்கி விடுறா.
டியூப் லைட் நூறு, டியூப் லைட் நூறு, டியூப் லைட் நூறு, டியூப் லைட் நூறு,
ஏய், கீழே இறக்கி விடுறா. இது என்னடா இது? அவனுக்கே கவனி.
டியூப் லைட் நூறு, டியூப் லைட் நூறு, டியூப் லைட் நூறு, டியூப் லைட் நூறு, மாலா விட்டு டியூப் லைட் நூறு, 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 மாலா விட்டு டியூப் லைட் நூறு.
ஏய் வாய ஒட்டச்சிருவே, வாய ஒட்டச்சிருவே கார்த்திக்ராஜா.
ஏ மாலா, தேவையில்லாம எனக்கு தெரியும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க.
பொறுமையா பேசிட்டு இருக்கேன். ஏய் யாருக்கிட்ட வச்சுக்க, நான் ஆல்ரெடி கோவத்துல
ஹலோ
நான் பாட்டுல பொழப்பு பார்க்க மாட்டேன்.
இருக்கேன். நான் பாட்டுக்கு ஆடிட்டு இருக்கும், இங்க என்ன இதுக்கு வந்த?
டியூப் லைட் நூறு, டியூப் லைட் நூறு,
ஏய் சும்மா இருக்க.
ஹலோ.
குண்டு பருப்பு நூறு, டியூப் லைட் நூறு, மாலா விட்டு டியூப் லைட் நூறு. ஏய் என்ன ஏய் என்ன மிரட்டியா?
ஏய் என்ன என்ன? ஏய்
அந்த புல என்ன பேசுற பண்ணா கொய்யால?
நம்மள ஏய்
ஏய் பொம்பளை பிள்ளைனா முதல்ல பொம்பளை பிள்ளை மாதிரி.
ஆம்பளை மாறி மாறி நீ நடந்துக்க.
டியூப் லைட் நூறு, டியூப் லைட் நூறு, டியூப் லைட் நூறு.
ஆத்தே கார்த்திக் ராஜாவுக்கும் எல்லாமே டியூப் லைட்டா போயிருச்சான். இது தெரியாம போச்சே இத்தனை நாள்.
ஆமா, மாலா விட்டு அப்புட்டு டியூப் லைட்டா?
ஏய் என்ன என் பேர சொல்றது நீ யாரு?
ஏ என் மேல சொல்றாங்க, நீ யாருமா?
அப்படிதான் பேசுவேன், அப்படிதான் சொல்லுவேன்.
அப்படித்தான் பேசுவோம், சட்டம் போடாத.
ஏய் இந்த மாதிரி என்கிட்ட வச்சுக்கிட்ட.
ஏ பருப்பு வேணா டியூப் லைட் வேணா வாங்கிக்க.
ஏய் முதல்ல நீ லைட்ட போடு.
லைட்டா போட்டுதான் இருக்கு.
என்ன லைட்டு? நீ பக்கா
பத்தியா வந்தோன்னா லைட்டு போடுறதும் ஆஃப் பண்றதுலயுமே இருக்க.
அது ஏன் விருப்பம்? நான் லைட்ட போடுவேன் அமத்தே. என்ன ஒண்ணு உனக்கு என்ன?
ஏ என் பொழப்ப நீ எனக்கு கருத்துக்கிட்டு இருக்க, எனக்கு நீ பிரச்சனை இங்க உன் ஜவுரியாத்துக்கு நீ பேசக்கூடாது.
ஏன் பழப்பதான் நீ கெடுத்துக்கிட்டு இருக்க? நீ உன் சவடாவுக்கு இங்க பேசக்கூடாது.
நான் ஜவுரியாத்துக்கு தான் நான் பேசுவேன்.
நான் ஏன் சவடாவுக்கு நான் பேசுவேன்.
ஒன்னா பெரிய உன் ஜவுடாங்க.
நீ என்ன பெரிய சவடாலு?
லைட் நூறு, டியூப் லைட்
ஏ
ஏய் எப்பா, டேய் உள்ள இருட்டா இருக்கும், டியூப் லைட் போட்டு விடு.
நூறு, டியூப் லைட், டியூப் லைட் நூறு, குண்டு பல்பு நூறு, டியூப் லைட் நூறு,
உள்ளடா.
ஏய் இல்ல இல்ல என்ன விட உனக்கு நல்லாவே இருக்கு.
டியூப் லைட் நூறு, குண்டு பல்பு நூறு.
தம்பி, இந்த போஸ்ட் மரத்துல ஏறி ஒண்ணு போட்டு விடு.
இது கோட்டு மரம், தென்னை வாழை மரம். தேவையான மணி என்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிறீங்கம்மா.
என்ன பண்ணுவ?
இங்க என்ன
ஏய் நான் ஆல்ரெடி கோவத்துல இருக்கேன்.
ஏ இங்க என்னைய பத்தி உனக்கு தெரியாது.
என்கிட்ட என்கிட்ட பேசின என்ன பண்ணுவ?
என்ன மிரட்டு, என்ன மிரட்டுறியோ?
சும்மா.
இந்த மிரட்டல் நம்ம கிட்ட வச்சுக்கிறாத.
மிருதங்காரங்களை கோபமா இருக்குது.
ஏய் தம்பி கார்த்திக்ராஜா, ஏய்
ஏ தங்கச்சி மாலா,
தள்ளு, கைப்பு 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 தள்ளு தள்ளு தள்ளு, அடி தள்ளுமா.
ஏ உன்னை டாந்தர்.
டேய் டேய் இருமா நீ வேலைக்கு நீ ஆம்பளை தானே?
ஏய் என்ன பப்புனா
அம்மா ஆ அம்மா உங்க பேச்ச உங்க பேச்ச மட்டும் கேட்கவே மாட்டேன்.
ஒரு பொம்பளை புள்ள ஒரு நெஞ்ச பிடிச்சி தள்ளி தள்ளுறப்ப நீ தள்ளுற வெண்ண பாத்துக்கிட்டு நிக்கிற ஏன்
போன மாசம் இப்படித்தான் சொன்னேன், டான்ஸ்கார புள்ள நெஞ்ச பிடித்தாலும் நீனும் தள்ளுறான்.
தள்ளியே விட்டா?
வேகமா தள்ளு. சங்கத்துல ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா அவதான்.
அப்புறம் சங்கம் எப்பதான் கட்டுறது?
சங்கம் கட்ட மாட்டேன், புல்லுதான் முளைக்கும் போல. ஜென்மா தேவையில்லாம எனக்கு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க.
ஏய் கார்த்திக்ராஜா,
மாலாதேவி, உனக்கு எனக்கும் சண்டைனா என்னவா என் தம்பி செய்ய போற?
ஏய் இங்க வா. ஏய் பக்கத்துல வா.
என்ன பக்கத்துல நீ வா.
இங்க வா. நீ அண்ணே சரி, தம்பி எங்க இருக்கான்?
தம்பி எங்க உனக்கு தெரியாம என்ன என்ன ஓய்ந்தோ மயில் மட்டும் ஏய் என்ன என்ன
ஏன் தம்பி செத்து கொஞ்சம் தம்பியை பாரு, வயிற்றுக்கு போக முடியும். ஏய் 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 என்ன? ஏய் ஏய்
என்ன தள்ளுற?
வயிறை பத்தி என்ன பதினெட்டு மாசம் மாதிரி நல்லா ஆளு மண்டை.
பதினெட்டு மாசமா இருக்கு உனக்கு எதுவுமே இல்லை. டியூப் லைட் டியூப் லைட் இல்ல, குண்டு பல்பு இல்ல, கொத்து லைட் இல்ல, எதுவுமே இல்லை.
எனக்கு என்ன இருந்தா என்ன ஓவே மூடிக்கிட்டு போ.
இருந்தா தாமா பெருமை.
மூடு நீ முதல்ல.
மூடத்தான் வந்திருக்க.
என்னத்த மூட போற?
ஏ சும்மா அரட்டா மேட்ல நீ என்ன நீனும் பல்பு வைக்கலாம் பாக்குறியா?
ஏய் ஏய்
உனக்கு மருமக வேணும் நல்லா தெரியாது. சும்மா
ஏய் என்ன என்ன
மழையை கட்டி பிடிக்கிறதே அப்பயே வந்து கெடுக்க தேவையில்லாம நீ என்கிட்ட பிரச்சனை பண்ணாமா?
எதை கட்டி பிடிச்ச? யார கட்டி பிடிச்ச? நீ தேவையில்லாம என்கிட்ட பேசாத.
மாலாதேவி, உன் வேலையை நீ பாரு, இந்த என் வேலையை நான் பாத்துக்கிட்டு இருக்கேன்.
கார்த்திக்ராஜா, நீ உன் வேலையை பாரு, என் வேலையை நான் பாத்துக்கிட்டு இருக்கேன்.
கல் போடுற கொல்ல பொட்டு கரண்டு போகும்.
அடிக்கிற இடையில ஆப்பு தெரிச்சு போயிடும்.
நாலு பக்கம் நரம்பத்து நடுவரம்ப சரி புரிஞ்சு.
நான் அடிக்கிற இடையில உங்க அப்பனுக்கு மாவனே கோமனை டர்ரு டர்ருன்னு கிளியா.
எங்க அப்பாவுக்கு கிடையாது நூத்தி இருக்கு. எங்க அப்பாவுக்கு ஓக புடுக்கு.
என்ன சொன்னப்ப?
அங்க ஓட்ட முடியாது. எனக்கு வேணா ஓட்டலாம், அங்க ஓட்ட முடியாது.
எங்க சரி உனக்கு என்ன இருக்கு?
உனக்கு எனக்கு தேவைன்னா எனக்கவா? ஏன் எப்படி எங்க அப்பனுக்கிட்ட போற?
ஏய் உனக்கிட்ட என்ன?
அப்ப கிழட்டு போய் நல்லா ஜோடி வைப்பேன்.
ஏய் என்னது ஜோடி பாப்பானா? ஏய்
அம்மா அப்பா
கார்த்திக்ராஜா அதிகமா பண்ற, அடிச்சிருவேன்.
அப்ப அதிகமா ஒரு ஆம்பளை பிடிச்சி இப்படி திருவுற.
ஏய்
அப்புறம் நான் மயில பையனை நோட்டி விட்டா மயில அப்படிங்கிட்டாங்க.
ஏய் நான் ஏன் நான் பாட்டுக்கு வந்து ஆடிக்கிட்டு இருக்கேன்ல, இங்க வந்த நீ.
நீ தான் எனக்கு என் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க. ஏ தேவையில்லாம மதுரா அடி நோத்த கரணம்.
ஆமா. ஏய் உங்க அம்மால நானும் பேசுவேன், நானும் பேசுவேன்.
ஏ மணிமுத்து மாலை எங்க அப்பா வேற தனச்சாரு.
ஏய் உங்க அப்பா பேர் தெரியல கார்த்திக்ராஜா. ஏ தனசேகர் மகளே, மகனே அப்படியே கைத்துல கட்டி தொங்க விட்டுரு மேலாப்புல.
நீங்க தொங்க விட்டாலும் புழுந்தா இருக்க.
என்ன புல்லு புல்லுன்னு இருக்கான்?
என்ன ஜவுளியாருக்கு நினைக்கிற?
ஏய் என்ன ஓ சௌரியமா?
ஏ ஆம்பளைக்கு நம்ம மரியாதையா நடந்துக்க.
பொம்பளைக்கு மேல மரியாதை கொடுத்து நீ பேசு.
நான் எங்க வீட்டை மரியாதை பார்த்தேன்? நான் தான் உன்னை மரியாதை கொஞ்சம் பேசுறேன்னா
நானும் என்னத்துக்கு உனக்கு மரியாதை கொடுக்கணும் அவசியமே கிடையாது.
எப்ப ஒரு ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்தாச்சா அவ பொம்பளை இல்லைன்னா அடங்கா பண்ணாரி முண்டை அர்த்தம்.
போய இங்க பாரு. ஏய் பொம்பளைன்னா உனக்கு சாதாரணமா தெரியுதா?
அப்ப நீ ஆம்பளை எப்ப?
பொம்பளை நீ எவ்வளவு கேவலம் வேணாலும் பேசுவ, ஆனா ஆம்பளை உனக்கு நான் மரியாதை கொடுக்கணுமா?
ஆமா
ஆளு குட்டையா இருக்கு இந்த பிள்ளைன்னு மட்டும் ஒரு ஒரு நிமிஷம் கூட இடம் போட்டுறாத.
சரி, தெரியும் சொன்ன பாரதி என்ன சொன்னுச்சு அப்பவே.
பயங்கரமான ஆளு. ஆமா, என்ன சொன்னாப்ல?
நீங்க சிலிண்டரா இருந்தாலும் நல்லா வேலை செய்வீங்கன்னு சொன்னாங்க.
ஆமா தெரியுப்பா, தெரியும்ல.
திடீர் திடீர்னு தீப்பிடிச்சி எரியும் சொன்னாங்க. பேசு என்ன ஏ என்ன முறைக்கிறியா?
ஏய் என்ன? ஆமா.
ஏ சரி, உனக்கு எனக்கும் பிரச்சனைனா இடையில இங்கே வர.
ஏய்
ஏ கை வச்சு அடிக்கிறியா? இங்கே என்னைய பத்தி.
ஏத்தா தாளக்கார சொல்றாரு, உன்னை ஏத்தணுமா? நானும்
ஆமா, எனக்கு ஏத்தம் இருக்கு, உனக்கு ஏத்தமே இல்லை. இல்ல
என்ன பண்றது? போட்டு தொங்க வேண்டியது.
என்ன மைசூருக்கு நான் தொங்குறேன், நான் தொங்குனா கயர் வந்துடும், நீ தொங்குனா மயிரே வந்துடும்.
ஆய் இங்க பாரு, எந்த மயிறு நீ தேவையில்லாம பேசாத.
தேவையில்லாம பிரச்சனை விடாமா. ஆண்களை எப்ப மதிக்க. ஏ ஏ ஏ குருஜி குருஜி நேரம் ஆகட்டும்.
ஏய் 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 விட்றா விட்றா.
ஒரு மணிக்கு தான் விட முடியும், இப்ப விட முடியாது.
ஏய் கார்த்திக்ராஜா, நான் மரியாதையா பேசிட்டு இருக்கேன்.
ஏ மாலாதேவி, அப்ப இஞ்சாரு அப்புறம் தலையில அடிச்ச மாதிரி ஒரு ஆம்பளை கார்த்திக் ராஜான்னு சொல்ற.
ஓடி வாடி பேசுன நீ மட்டும் தலையில அடிச்ச மாதிரி என் பேரை மாலாதேவின்னு சொல்ற.
அப்புறம் சின்ன பிள்ளை மாலாதேவி அம்மா வாங்கம்மா மயில.
உனக்கு பேர் வச்ச வைக்க பேர் வந்து எதுக்கு கூப்பிட்டாங்க? கூப்பிட தானே கூப்பிட்டாங்க. அப்புறம் நான் கார்த்திக்ராஜா தானே உனக்கு நொட்டுது.
இந்த ஆளை பார்த்து இடம் வருவேன்.
ஏய் சும்மா நீ நிப்பாட்டுப்பா.
ஏ சும்மா முறைக்காப்பா.
ஏய் செய்யாத, அப்படி செய்யாத. ஆல்ரெடி உன்னை பார்க்கணும் சிரிப்பு அடக்கிட்டு நிக்கிறேன்.
ஒன்னே பார்க்க
என்ன பண்ணுது எரியுதா?
டியூப்லைட் நூறு, குண்டு பல்பு நூறு,
ஏய் வா கார்த்திக்ராஜா.
ஹெட்லைட் நூறு, டியூப்லைட் நூறு,
ஏய் வா. அவர் ஏய் அவர் ஏதோ ஏறட்டப்பா அடிச்சு போட போறாரு.
லேப்டாப் நூறு. ஆ சரிம்மா.
நான் இங்க வந்து ரோட்ல வந்து ரோட்ல வந்து ஆடிக்கிட்டு இருக்கேன்.
என்ன சரி ஏம்மா, நான் என் பொழப்ப பாப்போம் வந்து இன்னும் யாரும் போயிருந்தேன்னா கூட்டத்துக்கு என் பல்பை வித்து நேரம் நான் பணத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு போயிருப்பேன்.
நீ எதுக்கு இங்க வந்த?
உன்னைய பார்த்த நேரம் பல்பு ஓடல, ஒரு கல்பு ஓடல.
போக வேண்டியதானே? என் தலையெழுத்து நீ வந்து இடத்துல கரடி அந்த கழுதை என்னமோ அதுக்கு பழமொழி சொல்லுவாங்க, வேற என்ன, சிவ பூஜையில கரடி பூந்த மாதிரி அந்த மாதிரி கரடி நீ வந்து பூந்த.
ஆ ஏ
என்ன ஆடுற ஆட்டமே போச்சு.
இந்த கரடி வந்தாத்தே உங்கள் பெருமை.
என்ன பெருமை?
கரடி இல்லைன்னா பூட்டுன்னு வர போயிடும்.
என்ன போ என்ன போவா?
ஆ போய் ஜவுளியாத்துக்கு பேசுற நீ என்னத்த நீ செஞ்சு விடுவேன் நான் கேட்கிறேன்.
ஏ ஓ சௌரி, நான் எல்லாத்தையும் செய்வேன்.
நான் எதையும் செய்வேன்.
என்னத்தை செய்வேன் நீனு?
நான் கார் ஓட்டுவேன், நான் வேன் ஓட்டுவேன், நான் லாரி ஓட்டுவேன், நான் பைக் ஓட்டுவேன், நான் சைக்கிள் ஓட்டுவேன், நாலு பொம்பளை நான் ஓட்டுவேன்.
நானும் கார் ஓட்டுவேன், நானும் வேன் ஓட்டுவேன், நானும் லாரி ஓட்டுவேன், நானும் பைக் ஓட்டுவேன், நானும் சைக்கிள் ஓட்டுவேன், நான் அஞ்சு ஆம்பளை ஓட்டுவேன்.
குடும்பம் மசுரோட வழங்காது.
விளங்காட்டினா போயிட்டு போகுது.
நான் ஓட்டினேன்னா எங்க அப்பா என்ன சொல்லுவாரு, என் மகன் சிங்கம்டா எதையும் செய்வான்டா அப்படின்னு வெற்றிக்கல்ல பேசுவாரு, பிராந்திக்கல்ல பேசுவார், காலையில ஒரு பஸ்ல நின்று பேசுவார். என் மையன் எதையும் செய்வான்டா.
சரி, ஆ
உங்க அப்பா என்ன சொல்லுவார், என் மகன் பெரிய சிங்கிடா, பத்து பத்து ஆம்பளைய கூட்டிட்டு திரிறாடா அப்படின்னு பேசுவாரு.
அதெல்லாம் பேசுவாப்ல.
இங்க பாரு, இது ஏன் விருப்பம். நான் பார்த்தேன் பேசும்போது மூடிக்கிட்டு நான் பத்து ஆம்பளை வச்சிருப்பேன், பதினஞ்சு ஆம்பளை வச்சிருப்பேன், அது ஏன் விருப்பம்.
ஏ இல்ல ஆ ஆ
நான் வச்சிருப்பேன் வெளியே உன்ன மாதிரி நான் தமுக்கிட்டா தெரிவேன்.
ஆ ஆ அதான் தெரியாம
நான் அஞ்சு பொம்பளை வச்சிருக்கேன்னு தெரியாம வச்சுக்குவேன்.
தங்க புண்ணியவதி.
தானே. அதுக்கடுத்து ஆறாவது ஆளு நான்.
ஏய், உன்னை நான் எந்த லிஸ்ட்லயுமே சேர்க்கவே இல்லையே.
லிஸ்ட்ல கேட்கல, நோட்ல எழுதிக்க.
உன்னைலாம் எந்த லிஸ்ட்லயுமே உன்னை சேர்க்க முடியாது.
ஏன் யாரு?
நீ வேலைக்கு ஆக மாட்ட,
நான் வேலைக்கு ஆக மாட்டேங்க.
தெரியுது இல்ல?
நான் உண்மைங்க.
ம்,
நீங்க ஊர் மாடுக்கும் வீட்டுல உள்ள மாட்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
ஆமா, நான் ஊர் மாடு.
வீடு மாடுனா ஓகே, ஊர் மாடுக்கு நான் செட் ஆக மாட்டேன்.
ஆமா, பன்னிக்குட்டி மாடுங்க.
பன்னிக்குட்டி தான் பாட்டு.
பன்னிக்குட்டி மாடு இது.
பன்னிக்குட்டி
மாடு வந்து ஊர் மாடோ வீட்டு மாடோ?
அது ரொம்ப அந்த அந்த பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா பட்டு சோ ரிலாக்ஸ்.
பன்னிக்குட்டி பன்னிக்குட்டியோட தான் சேராது மாடு.
நான் பன்னிக்குட்டி தான் பண்ணி பன்னிக்குட்டிக்கிற ஒரு பழக்கம் இருக்கு தெரியுமா?
பன்னிக்குட்டி தான் நீ. பன்னிக்குட்டி பெரும் சாக்கடைக்குள்ளே தெரியும்ல.
சாக்கடை தெரியாது, அது எந்த இடத்துல பால் குடிக்கோ அதே நோக்கத்திலே திரும்பி குடிப்போம்மா குடிப்போம் குடிப்போம்மா.
அப்படியே தலையில அடிச்சு அப்படியே கழுத்தை வெட்டிடுவோம்.
டியூப் லைட் நூறு, டியூப் லைட் நூறு,
என் பக்கத்துல வந்த கொட்டை இருக்காது உனக்கிட்ட.
டியூப் லைட் டியூப் லைட் நினைச்சா கொட்டையே இல்லை.
அதானே, அதுதான் முன்னாடியே தெரியுமே.
இப்பதான் தெரியுது, நீ கொரோனா நேரத்துல கறிக்கடையில விளையாட்டுக்கு போயிட்டு வந்து வந்து கொட்டா கிட்டேன்னு பேசிக்கிட்டு இருக்க.
ஆமா.
அசிங்கம் பேசாதமா.
ஏய், நான் என்ன பசிங்க பேசுறேன்?
இவா இந்த இடத்துல என்ன படிக்கிட்டு இருக்க?
நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் வியாபாரம் பார்த்துக்கிறேன்.
நானும் வியாபாரம் பாக்குறேன், பழம் பாக்குறேன்.
என்ன வியாபாரம் பார்க்குற நீ? என்ன பணம்?
இழந்த பழம்,
முதல்ல முகத்தை பார்த்து பேசு. என்ன ப்ரோ, என்ன ப்ரோ, எழுது ப்ரோ, உங்க பழத்தை எடுத்து சொல்லுமா. அம்மா
இழந்த பழம், இழந்த பழம், செவந்த பழம், இது தேனாட்டம் இனிக்கும் பழம்.
பழம் இது தேனாட்டை இனிக்கும் பழம்.
எல்லோரும் வாங்கும் பழம், இது ஏழைக்கு பிறந்த பழம். எத்தனையோ பேத்துக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா, சும்மா பேசிக்கிட்டு உனக்கு மட்டும் தெரியுமா? கைக்கு அடக்கமா வாயில வைக்க மாட்டமா எனக்கு தெரியும். ஐயா, இங்க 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 இருக்கு.
ஏமா நீங்க எழுத பழம் வைக்கிறீங்க.
ஆமாங்க,
நான் நோக்கி தெரியுமா? நானும் பல தொழில் பார்த்தேன், ஒரு தொழிலும் ஒத்து வரல.
நல்ல தொழில் பாத்தியா?
இன்னைக்கு நான் தொழிலை மாத்தலான் இருக்கேன்.
என்ன தொழில்?
பூட்டுக்கு சாவி போடுறது.
ஆஹா.
நானும் பல தொழில் பார்த்தேன், மீன் வித்து பார்த்தேன், கருவாடு வித்து பார்த்தேன், புளிய மரம் வாழைப்பழம் வித்து பார்த்தேன், எதுவும் ஒத்து வரல.
ம் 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 ம்
இன்னைக்கு நம்ம ஊர்ல நான் பூட்டுக்கு சாவி போடலாம்னு இருக்கேன்.
ம் ம்
உங்க பூட்டுக்கு சாவி போடணும்னா சொல்லுங்க.
வேண்டாம் வேண்டாம், என்கிட்ட பத்து சாவி ஏற்கனவே இருக்கு.
நம்ம கிட்ட அஞ்சு சாவி இருக்கு.
பத்து சாமி இருக்கா ஒரே பூட்டுக்கு?
ஓஹோ, ஐயோ
ஆத்தி
என்ன என்ன டபுள் மீனிங்ல பேசுறீங்க?
அம்மா அம்மா, ஐயோ, நீ சின்ன பிள்ளை நினைச்சு இப்படி கம்பெனி பூட்டா இருப்ப எனக்கு தெரியும். அம்மா அம்மா, போன் புடுக்கு நான் சாவி போடலாமா? நீ மாமா அத்தி அத்தி அத்தி, நீ நீ தட்டையை குடிச்சாலும் பாரு, கொட்டையை குடிச்சாலும் சரி, நீ ஏற்கனவே பத்து சாவி வச்சிருக்க, என் பொழப்ப கெடுத்துறாங்க.
ஏய் கார்த்திக்ராஜா இருப்பா.
விடு. இந்த இதை ஏன்டி பிடிக்கிறது?
அதான் கைக்கு ஒசரத்துக்கு அதான் எட்டுது.
இது எப்படி
ஏ இப்ப நீ என்ன சொன்ன?
நீ தான் சொன்ன பத்து காய் வச்சிருக்கோம்னு.
நான் வீட்டுக்கு சொன்னேன்.
அதைத்தான் நானும் சொன்னேன். நான் பண்ண பூட்டுக்கு நான் சொன்னேன்.
ஏ பூட்டுக்குதே லூசா நீ, பைத்தியமா?
நான் பைத்தியம் இப்பதான் உனக்கு தெரியுமா?
அது பார்த்தாலே தெரியுதுங்க எங்க எங்கன்னு.
ஆமா, உன்னோட சேர்த்துக்கலாம். இப்ப பைத்தியம் தானே.
ஆமா.
இப்ப நீங்க பத்து காய் வச்சிருக்கீங்க.
அட ஆமாங்க.
ஆமா, நீங்க அப்ப உங்க பழப்ப நீங்க பாருங்க, நான் வேற ஏரியா பாக்கி போறேன்.
தயவு செஞ்சு போய் தொலை.
நீங்க பத்து சாவி வச்சிருக்கோம்ங்கிறீங்க, நான் வேற எங்கிட்ட போய் ஒரு சாவியா வித்து பொழப்ப ஓட்டிக்கிறேன்.
எப்பா அது சொல்லு, அவங்க அப்பா தான் சாமிக்கு ஒரு பூட்டு வேணுமா? சாவி தேவைப்படுதான்.
ஐயோ ஐயோ,
அட ஆமாங்க.
நாய் வா நாய்க்கு எனக்கு என்ன
உங்க அப்பத்தா வீட்டுக்கு நம்ம சாவி ஓட்டியாது. எங்க அப்பா சிங்கத்தோட ஓடுவாப்புல.
ஓ லூசா நீனே. ஓ ஓ சாமியெல்லாம் அப்பதான் மட்டும்தான் தேவைப்படும்.
ஆ, அப்ப உங்களுக்கு நீக்குறக்காரன் தான் சரியா வருவேன்.
ஆமா கார்த்திக்ராஜா, நீ ரொம்ப எல்லாம் கெட்டு குட்டிச்சாரா போயிட்டீங்க.
ஓரியன் சாவி. அடி சிவி சிறுக்கரத்து சிங்காரி பொட்டு வைத்து
அடுத்து சிங்காரி பொட்டு வச்சு
அம்மா வாமா
அம்மா வாமா
அம்மா வாமா வாமா
வாமா வாமா
அம்மா ஒரு தடவை வாமா. கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமாடி போட்ட புள்ள.
கட்ட புள்ள குட்டா புள்ள கருகமணி போட்ட புள்ள.
எப்ப ஆடுவேன்? அவங்க டீ சாப்பிடுற
எப்ப ஆடுவேன்னு என்ன கிட்ட சொல்லிட்டு அப்புறம் என்ன டீ சாப்பிடறதுல
அப்ப நீ பாருங்க இப்படி சொரிஞ்சுக்கிட்டே நிக்கிற.
சொரிய ஒண்ணு நம்ம மாடா சொரிஞ்சு கொடுத்துறதுக்கு ஆடுறதுக்கு ரெடி ஆகி நின்னுட்டு இருக்கு.
ஆமா, நீ நினைக்கிறது எப்போ ஆளை பார்த்து இடம் ஓடாத.
நானும் அதே சொல்றேன்.
நீ நினைச்சுக்கிட்டு இருக்க.
ஒரு விஷயம் உனக்கு என்ன தெரியுமா, அந்த பிள்ளை சின்ன பிள்ளையா இருக்கு, உங்களுக்கு சைஸ்ல தான் இருக்குதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்க.
ஆ ஆ ஆ என்ன சொல்லு?
தவறு, மிகப்பெரிய தவறு. சின்ன பிள்ளை நினைச்சு ரொம்ப பேசக்கூடாது. வாயிலே ஒண்ணு போட்டுருவேன்.
நீங்க வாயில பண்ண நான் தயார், நானும் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கேன்.
ஐயா இருந்தாலும் அங்க குடுக்கறதுக்கு அண்ணே அவர் வாயிலே மூக்குல கொஞ்சம் ஊத்தி விடுறேன் போய் தலைய.
இந்த இந்த பிள்ளைக்கு ஒரு ஒண்ணு வா பால் குடி.
ஆள்.